அனைவருக்கும் வணக்கம். அறம் கலைக்கழகத்திலிருந்து ஆனந்த். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது சுழியாடி வர்மம். சுழியாடி வர்மங்கிறது கழுத்தோட பின்பக்கத்தில் இருக்கக்கூடிய வர்ம புள்ளி. இதில் உள்ள நன்மைகள் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, சர்விக்கல் ப்ராப்ளம், அதாவது கழுத்து தண்டுவடம் சார்ந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அப்புறம் கழுத்து நடுக்குவாதம், கழுத்து வந்து நல்ல ஆட்டம், அதாவது வைப்ரேட் ஆகி ஆடிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி கழுத்து நடுக்குவாதம் சார்ந்த பிரச்சனைகள் உள்ளவங்களுக்கும் இந்த வர்ம புள்ளிகளை கொடுத்தா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இது மட்டும் கிடையாது, இது கூட சேர்ந்து இன்னும் துணை புள்ளிகள் ஒரு 4-5 புள்ளிகளை சேர்த்து கொடுத்தா தான் நல்ல பலன் கிடைக்கும். இது மட்டுமே போதாது, இருந்தாலும் அந்த புள்ளிகளை உங்களுக்கு கற்று தர்றோம், வாங்க பார்த்துக்கலாம். நம்ம கழுத்து தண்டுவடம் சரியாக தலையில் இணையக்கூடிய இடத்துல ஒரு குழி இருக்கும். அந்த குழியிலிருந்து 3 விரல் அளவுக்கு கீழ் இருக்கக்கூடிய புள்ளி தான் சுழியாடி வர்மம். இதில் முதல்ல பார்த்துருந்தோம் 2 விரலுக்கு கீழே, அது நடுக்கு வர்மம், இது சுழியாடி வர்மம். இந்த சுழியாடி வர்மத்தை கட்டை விரலை கொண்டு அரை மாத்திரை அளவுக்கு அழுத்தம் கொடுத்து வலதுபுறமாக 6 முறை சுழற்சி, இடதுபுறமாக 6 முறை சுழற்சி, மறுபடியும் வலதுபுறமாக 6 முறை, இடதுபுறமாக 6 முறை, மொத்தம் 24 முறை சுழற்சி கொடுத்துட்டு இந்த கட்டை விரலால் மேலிருந்து கீழ், கீழிருந்து மேல் இந்த மாதிரி நல்லா நீவி கொடுக்கும்போது இது நல்ல ஒரு ஆற்றலை கொடுக்கக்கூடிய ஒரு வர்ம புள்ளியாட்டு அமையும். மீண்டும் ஒரு அருமையான காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.